பி.எஸ்.ஜி மருத்துவமனையில் மெமரி கிளினிக் துவக்க விழா. கோவை பீளமேட்டில் உள்ள பி.எஸ்.ஜி மருத்துவமனையில் ஞாபகம் வருதே எனும் தலைப்பில் மெமரி கிளினிக் துவக்க விழா மருத்துவமனை கலையரங்கத்தில் நடைபெற்றது. பி.எஸ்.ஜி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் இயக்குநர் ஜே.எஸ். புவனேஸ்வரன் அனைவரையும் வரவேற்றார். மெமரி கிளினிக் குறித்து பி.எஸ்.ஜி மருத்துவமனை முதியோர் மருத்துவத்துறை ஆலோசகர் மோகனவேல் எடுத்துரைத்தார். டிஐஏ செயலாளர் ஷியாம் விஸ்வநாதன் டிமாண்டியா நோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பி.எஸ்.ஜி புற்றுநோயியல் கல்வி நிறுவனத்தின் இயக்குநர் டி பாலாஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். கௌரவ விருந்தினராக திருவாரூர் சண்முகவடிவேல் கலந்து கொண்டார். முதியோர்கள் தங்கள் வயோதிகத்தில் சந்திக்கும் முக்கிய பிரச்சனையான டிமாண்டியா என்னும் மூளை நரம்பு மண்டல நோய் குறித்து அனைவரது கேள்விகள் சந்தேகத்திற்கும் விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஹோம் ஹெல்த் கேர் சர்வீஸ் ஆலோசகர் டாக்டர் ரஜித், துறை தலைவர் டாக்டர் ராகோத்தமன் ஆகியோர் பேசினர். பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இறுதியில் டாக்டர் தீபா நன்றி கூறினார்.
Dr. Jenny, Ms. M.P. Palani Pushpam, Assistant Nursing Superintendent, Department of Nursing Service. Department of Nursing Service.
வணக்கம், நான் டாக்டர் மோகனவேல், முதியோர் நல மருத்துவர், பிஎஸ்ஜி மருத்துவமனை. இன்றைக்கி வேர்ல்டு அல்சீமர்ஸ் டே. டிமென்ஷியா மற்றும் அல்சீமர்ஸ் டிசீஸ் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக செப்டம்பர் 21ஆம் தேதி உலகம் முழுக்க அல்சீமர்ஸ் டே கடைபிடிக்கப்படுது. இன்றைக்கி பிஎஸ்ஜி மருத்துவமனையில் மெமரி கிளினிக் லான்ச் பண்ணுறோம். முதியோருக்கு ஏற்படுற மறதி ஏஜிங்னால் ஏற்படுற மறதியா இல்லை மறதி நோயா, ரிவர்சிபிள் காசஸா இர்ரிவர்சிபிள் காசஸான்னு பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் ரன் பண்ணுறோம். மறதியில் சில ரிவர்சிபிள் காசஸ் இருக்குது, சில இர்ரிவர்சிபிள் காசஸ் இருக்குது. ஹைப்போதைராய்டிசம், விட்டமின் B12 deficiency போன்ற ரிவர்சிபிள் காசஸை ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்கும் போது ட்ரீட்மெண்ட் மூலமாக முழுமையாக குணப்படுத்த முடியுது. Irreversible causes Alzheimer's disease, vascular dementia போன்ற நோய்களை முழுமையாக குணப்படுத்த முடியலனாலும் மருந்துகள் மூலமாகவும் தகுந்த சப்போர்ட் சிஸ்டம் மூலமாகவும் அதோட ப்ரொக்ரெஷனை குறைக்க முடியுது. இங்கே இன்றைக்கி ஞாபகம் வருதேன்ற தீமில் ஒரு விழிப்புணர்வு முதியோர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஏற்படுத்தணும். பல்வேறு ஹோம்ஸில் இருக்க முதியோர்கள் மற்றும் அவங்க கூட இருக்க கேர்கிவர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கலந்துக்கிட்டாங்க.
வணக்கம், என் பெயர் விஜயலக்ஷ்மி. நான் வந்து member DIA, Dementia India Alliance. நாங்களும் பிஎஸ்ஜி காலேஜும் சேர்ந்து டிமென்ஷியா பற்றி அவேர்னஸ் ரொம்ப க்ரியேட் பண்ணுறோம். பிஎஸ்ஜி காலேஜில் இப்போ வந்து ஒரு மெமரி கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க யாருக்காவது மறதி ஞாபகம் அதிகமாக இருக்குது, நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மெமரி கிளினிக்கு கூட்டிகிட்டு வாங்க. இல்லையா எங்ககிட்ட ஃபோன் மூலம் பேசுங்க. நம்பர் வந்து 8585990990. இந்த நம்பரில் நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த பாஷைகளில் பேசுகிறவங்க இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு கருத்து சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே போகணும், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், பிஎஸ்ஜியில் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. இந்த மெமரி கிளினிக்கோட இனாக்ரேஷன் தாங்க இன்றைக்கி. ப்ளஸ் இன்றைக்கி வந்து அல்சைமர்ஸ் டேங்க வேர்ல்டு வைட். இந்த அல்சைமர்ஸுங்கிறது வந்து ஒரு வித மறதியான கண்டிஷன். அதுக்கு தான் இங்கே நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோங்க. Thank you.